ஆகாஷ் மிகுந்த மன அழுத்தத்தோடு காவல் நிலையத்திற்கு வந்து சேர்ந்தான். வீட்டில் தொடர்ந்து நடந்த பிரச்சனைகளும் தற்போது வர்ஷினி அவனோடு இல்லாததும் அவனை மிகவும் வாட்டியிருந்தது. காவல் நிலையத்தின் அந்த அறைக்குள் நிலவிய இறுக்கம் ஒரு புயலுக்கு முந்தைய அமைதியைப் போல இருந்தது. ஆகாஷ் தனது மேசை விளக்கின் வெளிச்சத்தில் அந்த பழைய சுமதி தற்கொலை வழக்கின் கோப்புகளை ஒவ்வொன்றாக பிரித்து போட்டான். அவனது கண்கள் சிவந்திருந்தன. இந்த ஒரு மரணம்தான் வர்ஷினியின் வாழ்க்கையை நரகமாக்கியது. அஸ்வினுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பெரிய கம்பெனி வேலையை வர்ஷினி தன் தோழி சுமதிக்கு வாங்கி கொடுத்தாள். அந்த ஆத்திரத்தில்தான் அஸ்வின் சுமதியை கொன்றுவிட்டான் என்று வர்ஷினி இன்று வரை ஒரு தீராத குற்ற உணர்வில் வெந்து கொண்டிருக்கிறாள். அவனுக்கு நான் தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தேன். நான் அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் என் தோழி இப்போது உயிரோடாவது இருந்திருப்பாள் என்ற பாரம் அவளை ஒவ்வொரு நொடியும் கொன்று கொண்டிருக்கிறது. அன்று சுமதி மாடியிலிருந்து குதித்த பிறகு கண்டெடுக்கப்பட்ட அந்த தற்கொலை கடிதமும் அதை உறுதி செய்தது. எனக்கு வாழ பிடிக்கவில்லை, அதனால்தான் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அவளுக்கு வாழ பிடிக்காமல் போக காரணமே இல்லை. நிச்சயமாக அஸ்வின் தான் கொலை செய்திருப்பான் என்று அவள் முழுவதுமாக நம்பினாள். ஆனால் அதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லாமல் போனது. ஆகாஷ் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் சுமதியின் மருத்துவ குறிப்புகளையும் ஒப்பிட்டு பார்த்தபோதுதான் அவனது மூளைக்குள் ஒரு மின்னல் வெட்டியது. அவன் கையில் இருந்த அந்த அசல் மருத்துவ அறிக்கை சுமதியின் மரணம் உலகத்திற்கு சொன்ன கதையை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டது. ரவி, இங்கே வந்து பாருங்க. ஆகாஷ் தனது விரலை ஒரு குறிப்பிட்ட வரியின் மீது அழுத்தி வைத்தான். அவனது குரலில் ஒரு விதமான நடுக்கமும் ஆவேசமும் கலந்திருந்தது. சார், என்னாச்சு சார்? ரவி பதற்றத்துடன் அருகில் வந்தார். அன்னைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ நடந்த அன்னைக்கு மாடியிலிருந்து குதிச்சது சுமதி தான்னு சொன்னாங்க இல்லை? ஆனால் இந்த ரிப்போர்ட்டை பாருங்க, பிளட் குரூப் O positive. சுமதியோட college health கார்டில் அவளோட பிளட் குரூப் B பாசிட்டிவ்னு தெளிவாக இருக்குது. ஒரு மனுஷன் செத்த பிறகு அவனோட இரத்த வகை மாறிடுமா என்ன? சார், என்ன சொல்கிறீங்க என்று ரவி கேட்டார். அவன் அந்த அறிக்கையை மேசையின் மீது ஓங்கி எறிந்தான். அஸ்வின் ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றி இருக்கான் ரவி. வர்ஷினியை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிக்கணும், அவளை சாகிற வரைக்கும் குற்ற உணர்வில் தவிக்க விடணும்னு அவன் போட்ட பிளான் தான் இதுன்னு தோணுது. ஆகாஷ் எழுந்து அந்த அறைக்குள் வேகமாக நடந்தான். அப்ப சுமதி என்ன ஆனா சார்? வர்ஷினி நம்பிட்டு இருக்க மாதிரி அன்னைக்கு சுமதி சாகலையா? ஆமாம், வர்ஷினி நம்பிட்டு இருக்க மாதிரி அன்னைக்கு சுமதி சாகலை, அஸ்வினும் சுமதியை கொல்லலை. ரவி வியர்த்து போய் கேட்டார். சார், அப்படின்னா உண்மையான சுமதி உயிரோட இருக்கான்னு சொல்ல வரீங்களா? அவ உயிரோட இருக்கான்னா இத்தனை வருஷம் எங்கே ஒளிஞ்சிருப்பா? ஏன் உங்கள் மனைவியை தேடி கூட வரல? ஒருவேளை ரிப்போர்ட்டில் ஏதாவது தப்பு நடந்திருக்கலாம்ல?
ஆகாஷ் ஜன்னல் வழியே வெறித்து பார்த்தான். அன்னைக்கு இறந்தது சுமதி இல்லை. சுமதி உயிரோட தான் இருப்பான்னு தோணுது ரவி. அவளை அஸ்வின் எங்கேயோ ஒரு ரகசியமான இடத்துல சிறை வச்சிருக்கலாம்ல. அவ உயிரோட இருக்கதா இருந்தா அவ வெளியே வந்தாலே அஸ்வினோட அத்தனை முகமூடியும் கிழிஞ்சிடும். எப்படி சார் இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? அப்போது அந்த ரிப்போர்ட்? இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவர் டாக்டர் ராஜேந்திரர். அந்த டாக்டர் ராஜேந்திரன் அன்னைக்கு அஸ்வினோட பணத்துக்காக இதை பண்ணியிருக்கலாம்ல. ஒரு பி பாசிட்டிவ் பொண்ணுக்கு பதிலாக ஒரு ஓ பாசிட்டிவ் பணத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு அதை சுமதி தான்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம்ல. ஆகாஷ் தனது துப்பாக்கியை எடுத்து இடுப்பில் செருகினான். உண்மை என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அஸ்வின் ஒரு கொலகாரன்னு நினச்சா அவன் அதையும் தாண்டி ஒரு பெரிய மிருகம்னு இப்போதான் தெரியுது. அந்த டாக்டர் ராஜேந்திரனை இப்போவே தூக்கணும் ரவி. அவர் வாயை திறந்தாதான் சுமதிக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாம் தெரியும். உண்மையை கண்டுபிடிச்சாதான் வர்ஷினிக்கு விடிவு காலம் பிறக்கும். ஆகாஷின் கண்கள் இப்போது வேட்டையாட தயாராக இருந்தன. அஸ்வின் இதுவரை ஆடிய ஆட்டம் முடிவுக்கு வரப்போகும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆகாஷும் ரவியும் டாக்டர் ராஜேந்திரன் முன்பு வேலை செய்த அந்த தனியார் கிளினிக்குக்கு சென்றனர். ஆனால் அங்கு சென்ற அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பழைய பெயர் பலகை மாற்றப்பட்டு கிளினிக் முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டிருந்தது. சார், டாக்டர் ராஜேந்திரனை பார்க்கணும். அவர் இங்கத்தானே இருக்கார் என்று ஆகாஷ் அங்கிருந்த வரவேற்பாளரிடம் கேட்டான். டாக்டர் ராஜேந்திரனா? அவர் 9 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஹாஸ்பிட்டலை வித்துட்டு போயிட்டாரே சார். இப்போ இது வேற நிர்வாகம் என்று பதிலளித்தார். ஆகாஷ் விடவில்லை. என்ன காரணம்னு சொல்லி வித்துட்டு போனாங்க? திடீர்னு விற்க வேண்டிய அவசியம் என்ன என்று துருவி துருவி விசாரித்தான். அதெல்லாம் எங்களுக்கு தெரியல சார், வித்துட்டு போனாங்க, அவ்வளவுதான் தெரியும் என்று கையை விரித்து விட்டனர். ஆகாஷ் அடுத்ததாக அங்கிருந்து டாக்டரின் வீட்டு முகவரியை பெற்றுக்கொண்டு அந்த பழைய குடியிருப்பு பகுதிக்கு சென்றான். அங்கு ஒரு பெரிய வீடு துருப்பிடித்த பூட்டோடு ஒட்டடை படிந்து பாழடைந்து போயிருந்தது. சார், இந்த வீடும் பூட்டியே தான் இருக்கு என்றார் ரவி. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் ஆகாஷ் விசாரணையை தொடங்கினான். இந்த வீட்டில் இருந்த டாக்டர் எப்போ காலி பண்ணிட்டு போனாரு? அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமா? அங்கிருந்த ஒரு பெரியவர் சொன்னார், அந்த டாக்டர் 9 வருஷத்துக்கு முன்னாடியே வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாரு தம்பி. அவர் வாழ்க்கை ரொம்ப பரிதாபம். மனைவி குழந்தை பிறக்கும் போதே பிரசவ வலியில இறந்துட்டாங்க. அப்புறம் குழந்தையோட தான் இங்கே இருந்தார். ஆனால் ஒரு நாள் அந்த குழந்தையும் காணாமல் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் மட்டும் தனியாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி இங்கே சுற்றிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிட்டாரு.
நீங்க அவர் காலி பண்ணிட்டு போறதை பார்த்தீங்களா என்று ஆகாஷ் கூர்மையாக கேட்டான். இல்லை தம்பி, யாருமே அவர் காலி பண்ணிட்டு போனதை பார்க்கல. ஆனா அன்னைக்கு ராத்திரி ஒரு பெரிய கார் வந்து நின்னது மட்டும் ஞாபகம் இருக்கு என்றார் அந்த பெரியவர். ஆகாஷ் அந்த வீட்டை மேலிருந்து கீழாக நோட்டமிட்டான். பூட்டிய வீடாக இருந்தாலும் வாசலில் சில சிதறிய உணவு காகிதங்கள் இருப்பதை கவனித்தான். அப்ப இப்ப இந்த வீட்டை யார் பராமரிக்கிறது என்று கேட்டான். தெரியல சார், ஆனா அப்பப்ப 2-3 பசங்க வருவாங்க, கொஞ்ச நேரம் உள்ளே இருப்பாங்க. வரும்போதே சாப்பாடு பார்சல் எல்லாம் வாங்கிட்டு வந்து உள்ளே போய் சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா வாசல்ல அடிக்கடி ஹோட்டல் பார்சல் கவர் கிடக்கும் என்று பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார். ஆகாஷ் தனது கார் அருகே வந்து சாய்ந்து நின்றான். அவனது கண்கள் அந்த பாழடைந்த வீட்டின் ஜன்னல்களையே வெறித்தன. பாத்தீங்களா ரவி, அந்த சுமதி மேட்டர் நடந்த அப்புறம் அவரும் காணாம போயிருக்கார். ஆனா இந்த வீட்டை இன்னும் யாரோ ரகசியமா பயன்படுத்துறாங்க. அந்த பசங்க யாரு? அவங்க பார்சல்ல சாப்பாடு வாங்கிட்டு வராங்கன்னா அவங்க உள்ளே இருந்து சாப்பிட்றாங்களா, இல்லை உள்ள வேற யாராவது இருக்காங்களா? ஆகாஷ் ஆழ்ந்த யோசனையில் ஆழ்ந்தான். அஸ்வின் தனது ரகசியங்களை காக்க எப்பேற்பட்ட சதியையும் செய்வான். ஒருவேளை அந்த டாக்டரை தன் கைக்குள்ளேயே வைத்திருக்கிறானா? பாழடைந்த அந்த வீட்டின் முன் ஆகாஷ் நின்றான். துருப்பிடித்த இரும்பு கதவுகளும் படர்ந்து கிடந்த ஒட்டடைகளும் அந்த இடத்தை சுடுகாடு போல காட்டின. ரவி, நீங்க வெளியவே இருங்க. யாராவது உள்ள வர முயற்சி பண்ணுனா சிக்னல் கொடுங்க. நான் மட்டும் உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கிறேன் என்று ஆகாஷ் கட்டளையிட்டான். தனது கை துப்பாக்கியை எடுத்து லோட் செய்துவிட்டு கையில் தயார் நிலையில் வைத்தபடி பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தான். உள்ளே ஒரே இருள். அழுகிய உணவு வாசமும் ஈரப்பதத்தின் நெடியும் மூக்கை துளைத்தன. ஆகாஷ் பூனை போல சத்தமில்லாமல் ஒவ்வொரு அறையாக ஆய்வு செய்தான். வீட்டின் ஒரு மூலையில் இருந்த அறையின் ஜன்னல் வழியாக ஒரு மெல்லிய நிழல் அசைவது அவன் கண்களில் பட்டது. யாரது என்று மனதிற்குள் கேட்டபடி ஜன்னல் கம்பிகளை பிடித்து ஏறி அந்த அறைக்கு முன் வந்து நின்றான். அந்த அறையின் கதவு வெளியிலிருந்து ஒரு பெரிய பூட்டால் பூட்டப்பட்டிருந்தது. இது சாதாரண பூட்டு அல்ல, யாரோ ஒருவரை வெளியே வரவிடாமல் தடுத்து வைப்பதற்கான சிறை என்பதை ஆகாஷ் உணர்ந்தான். ஆகாஷ் தனது கையில் இருந்த கருவியால் அந்த பூட்டை சத்தமில்லாமல் உடைத்துவிட்டு கதவை மெதுவாக திறந்தான். கதவு திறந்ததும் தெரிந்த காட்சி ஆகாஷையே ஒரு நிமிடம் நிலைகுலைய செய்தது. அங்கே ஒரு முதியவர் கைகள் பின்புறமாக கட்டப்பட்டு தலைமுடி கலைந்து மிகவும் சோர்வான முகத்துடன் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அவனது வருகையை கண்டதும் அவர் பயத்தில் நடுங்கினார்.
யார் நீங்க? அஸ்வினாளா? மறுபடியும் என்ன மிரட்ட வந்திருக்கீங்களா என்று அவர் குரல் நடுங்க கேட்டார். நான் எதுவும் பண்ண மாட்டேன், என்னை விட்டுடுங்க என்று அழுதார். ஆகாஷ் அவரை உற்று பார்த்தான். 9 வருடங்களுக்கு முன் பார்த்த அந்த புகைப்படத்திற்கும் இப்போது முன்னால் இருக்கும் இந்த உருவத்திற்கும் இடையே உருவ மாற்றங்கள் இருந்தாலும் அந்த மருத்துவருக்கே உரிய கண்கள் மாறவில்லை. அவர்தான் டாக்டர் ராஜேந்திரன். ஆகாஷ் அவரிடம் சென்று, டாக்டர் ராஜேந்திரன், பயப்படாதுங்க, நான் போலீஸ் என்றான். போலீஸா? பொய் சொல்லாதுங்க. இத்தனை வருஷமா இங்க வர தெரியாத போலீஸுக்கு இப்போ எப்படி வர முடிஞ்சது? அந்த அஸ்வின் தானே உங்களை அனுப்பி வச்சது? என்ன போலீஸ்னு அனுப்பி நான் ஏதாவது உண்மையை சொல்கிறேன்னு டெஸ்ட் பண்ணுறானா? நான் எதுவும் யாருக்கிட்டையும் சொல்லலை, இனிமே சொல்லவும் மாட்டேன். தயவு செஞ்சு இங்கே இருந்து போயிடுங்க. அவரது கட்டுகளை அவிழ்த்து விட்டு அவரை அமர வைத்தான். சார், நான் போலீஸ் தான், நம்புங்க ப்ளீஸ். அந்த அஸ்வினால் என்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போகிற அளவுக்கு இருக்குது. அவன் என்னோட பொண்டாட்டியை பிளாக்மெயில் பண்ணுறான். அவனால் இப்போ நாங்கள் 2 பேரும் பிரியக்கூடிய நிலைமையில இருக்கோம். ப்ளீஸ் சார், நீங்கள் சொல்கிற உண்மையால் இன்னைக்கு எத்தனையோ பேரோட வாழ்க்கை காப்பாற்றப்படலாம். நீங்கள் அஸ்வினோட ஆள் இல்லைங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்னு நான் எப்படி நம்புறது என்று அந்த டாக்டர் கேட்டார். சற்று நேரம் யோசித்த ஆகாஷ் தனது மொபைல் போனிலிருந்து அவனின் குடும்ப புகைப்படத்தை காட்டினான். இங்க பாருங்க டாக்டர், இந்த அழகான குடும்பம் சிதையாம வாழ்றதும் சிதஞ்சு போறதும் நீங்க சொல்ற அந்த வார்த்தையில தான் இருக்கு. ராஜேந்திரன் கண்களை இறுக்க மூடிக்கொண்டான். ஒரு பெருமூச்சு விட்டார். சரி சார், சொல்லுங்க, என்கிட்ட இருந்து நீங்க என்ன உண்மையை தெரிஞ்சுக்கணும்? டாக்டர், உங்களை எதுக்கு இங்க கெட்டி வச்சிருக்காங்க? நீங்க அந்த அஸ்வினுக்கு சப்போர்ட் தானே பண்ணியிருக்கீங்க, அப்புறம் உங்களையே அவன் எதுக்கு இங்க அடைச்சி வச்சிருக்கான் என்று ஆகாஷ் சந்தேகத்துடன் கேட்டான். அதுவும் இல்லாம அஸ்வின் இத்தனை வருஷம் லண்டன்ல இருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி இருக்கணும்? ராஜேந்திரன் அழுது கொண்டே சொன்னார். அஸ்வின் நேருக்கு நேர் வந்து எதையும் பண்ண மாட்டான் சார். அவனோட ஆட்களை வச்சு தான் என்ன இங்கே கட்டி போட்டிருக்கான். அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது சார். அவன் எப்போ எங்கே இருப்பான், என்ன பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. அவன் ஒரு நிழல் மனிதன் சார். ஆகாஷ் தனது கைவிரல்களால் நெற்றியை தேய்த்து கொண்டான். ஒரு நீண்ட பெருமூச்சுக்கு பிறகு அவர் கண்களை நேராக பார்த்து கேட்டான். சரி டாக்டர், இப்போ நான் கேட்குற கேள்விகளுக்கு எதையும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். அன்னைக்கு அந்த சுமதி கேஸில் என்னதான் நடந்துச்சு? நீங்கள் எதுக்காக ஒரு தப்பான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுத்தீங்க? நீங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டில் தப்பு இருக்கா, இல்லை அந்த பொண்ணோட இறப்பே தப்பாக தான் இருக்கா? இந்த கேள்வியை கேட்டதும் ராஜேந்திரனின் உடல் நடுங்கியது. பழைய நினைவுகள் அவரை அச்சுறுத்தின.
எதுவும் பேசாமல் ஆகாஷை அப்படியே பார்த்தபடி அமர்ந்திருந்தார். சார், டாக்டர் சார், என்ன ஆச்சு? பயப்படாதுங்க, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. டாக்டர் சற்று நடுங்கிக் கொண்டே தழுதழுத்த குரலில் சொன்னார். அன்னைக்கு அங்கே இறந்தது சுமதி பொண்ணே இல்லை சார். அவர் சொல்ல தொடங்கிய போது ஆகாஷின் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. அஸ்வினுக்கு காலேஜில் அந்த பொண்ணால் ஏதோ பிரச்சனை சார். அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் அந்த சுமதி பொண்ணும் சேர்ந்து அவனை ஏதோ பிரச்சனையில் மாட்டி விட்டுருக்காங்க. அதனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவனுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிருக்கு. அஸ்வின் அந்த சுமதி பொண்ணையும் அவளோட ஃப்ரெண்டையும் எப்படியாவது பழி வாங்கணும்னு வெறியோடு இருந்தான். ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து கொஞ்ச நாளில் ஒரு டெத்து நடக்கும், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நீங்கள் தான் எனக்கு ஃபேவராக எழுதி தரணும்னு சொன்னான். ஆனால் ஒரு வாரத்திலேயே வந்து பிளான் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னோட உதவியோட ஒரு அனாதை பணத்தை ரெடி பண்ண சொன்னான். சுமதியோட அதே உயரத்தில் அதே அடையாளங்களில் ஒரு பொண்ணோட உடலை தேடி பிடிச்சி சுமதி கெட்டப்பிலேயே தயார் செஞ்சான். ஏதோ 2-3 ஆட்களை கொண்டு வந்து அந்த பொண்ணோட முகத்துக்கு சுமதி முகம் மாதிரியே ஒரு அடையாளத்தையும் கொடுத்தான். இதெல்லாம் நடந்து சரியா ஒரு வாரம் கழிச்சு அந்த காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்லாம் போட்டிருந்தது. அன்னைக்கு அந்த கேம்பஸ் இன்டர்வியூ நடந்த சரியான நேரத்தில் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் கொடுத்த அந்த ரிப்போர்ட் எல்லாமே அவன் சொல்லி கொடுத்தது தான் சார். ஆகாஷ் இன்னும் ஆழமாக அவரிடம் கேட்டான். அப்படின்னா சுமதிக்கு என்ன ஆச்சு? தெரியல சார். அந்த பொண்ணு உயிரோட இருக்காளா இல்லை அவளையும் ஏதாவது பண்ணிட்டானான்னு எனக்கு தெரியாது. அந்த பொண்ணை நான் ஃபோட்டோவில் மட்டும் பார்த்துருக்கேன் சார், நேரில் பார்த்ததே இல்லை சார். அஸ்வின் ஒரு மிருகம் சார். நிச்சயமாக அவன் ஒரு பொண்ணை நல்லபடியாக விட்டு வச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அவள் உயிரோட இருந்தால் கூட என்ன மாதிரி எங்கேயாவது ஒரு இருட்டு அறையில் அவளை பூட்டி வச்சிருப்பான் என்றார் டாக்டர் ராஜேந்திரன். சிறிது நேரம் மௌனமாக இருந்த ஆகாஷ் திடீரென கோபத்தில் கொதித்தான். நீங்க படிச்சவர் தானே டாக்டர்? ஒரு டாக்டரோட வேலை உயிரை காப்பாத்துறது. ஆனா நீங்க பணத்துக்காக ஒரு பிணத்தை வச்சு நாடகம் ஆடி இருக்கீங்க. இறந்து போன பொண்ணுங்களை கூட விட்டு வைக்க மாட்டீங்க இல்ல? கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு தானே இப்படி பண்ணியிருக்கீங்க. இதுதான் உங்க தொழிலுக்கு கொடுக்குற மரியாதையா? உங்களை மாதிரி ஒரு சிலர் பண்ற தப்பால தான் மொத்த பேருக்கும் கெட்ட பேர் வந்து சேருது. ச்சே, உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு டாக்டர். போயும் போயும் பணத்துக்காக இவ்வளவு கீழ்த்தரமாக வேலை பார்த்துருக்கீங்கல்ல. ஏன் தான் எல்லாரும் இப்படி பணம் பணம் பணம்னு சாகுறாங்கன்னே தெரியல.
டாக்டர் ராஜேந்திரன் தலையை நிமிர்த்தி அழுது கொண்டே சொன்னார். நான் பணத்துக்காக இதை செய்யலை சார், என்னோட நிலைமை அப்படி. என்ன பெரிய நிலைமை என்று ஆகாஷ் ஏளனமாக கேட்டான். பணத்துக்காகத்தானே எல்லாரும் இப்படி செய்கிறாங்க, எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் பணத்துக்காக செய்யலை, என்னோட நிலைமை அப்படி இப்படின்னு சமாளிக்க வேண்டியது. அவன் கொடுத்த பணத்தில் நீங்கள் நல்லா வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் ஒருத்தரோட பொய்யால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? அன்னைக்கே நீங்கள் அவன் பண்ண தப்பை வெளியே சொல்லி அவனை பிடிச்சி கொடுத்துருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. உனக்கு ஒரு பொண்ணு இருந்து காணாம போச்சுன்னு சொன்னாங்களே, ஒருவேளை அந்த பொண்ணு சுமதியா இருந்தா நீ என்ன பண்ணுவ? இப்படி ஒரு காரியத்தை பண்ணும்போது உன் பொண்ணு நினைப்பாவது உனக்கு இருந்தா என்று கோபமாக திட்டினான். இந்த வார்த்தை ராஜேந்திரனின் இதயத்தை அறுத்தது. அவர் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினார். சார் சார், நான் பணத்துக்காக அவனுக்கு கட்டுப்பட்டு நிற்கல சார். நீங்கள் சொன்ன மாதிரி என் பொண்ணு நினப்பில் தான் சார் நான் சுயநலமாக இருந்துட்டேன். என் பொண்ணுக்காகத்தான் சார் நான் எல்லா பாவத்தையும் பண்ணினேன். என் பொண்ணோட உயிரை காப்பாற்ற எனக்கு வேற வழி தெரியலை சார். ஆகாஷ் புருவங்களை உயர்த்தினான். அப்படின்னா உங்கள் பொண்ணு எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும் சார், தெரியும். ஆனால் என் பொண்ணை பார்க்க முடியாத பாவி சார் நான். அந்த அஸ்வின் என் பொண்ணை வச்சுத்தானே இத்தனை வருஷமாக எல்லா வேலையும் என்ன செய்ய வச்சான். சரி டாக்டர், உங்கள் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, அவளை நான் காப்பாத்துறேன் என்றான் ஆகாஷ் உறுதியாக. ஆனால் ராஜேந்திரன் சொன்ன பதில் ஆகாஷை உலுக்கியது. அவளை யாராலையும் காப்பாற்ற முடியாது சார். என்ன டாக்டர், முடியுமா முடியாதான்னு நான் பார்த்துக்கிறேன். முதல்ல உங்க பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லுங்க என்று ஆகாஷ் குரலை உயர்த்தினான். ராஜேந்திரன் மெதுவான நடுங்கும் குரலில் சொன்னார். அவ அஸ்வினோட வீட்டில் தான் சார் இருக்கா. ஆகாஷ் திகைத்து போனான். என்னது, அவனோட வீட்டில் கடத்தி வச்சிருக்கானா? இல்லை சார், என் பொண்ணு அகிலா அவன் வீட்டில் தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆகாஷின் தலையில் பேரிடி விழுந்தது போல இருந்தது. கால்கள் தள்ளாட அவன் பின்னால் இருந்த சுவரில் அப்படியே சாய்ந்து கொண்டான். அவனது கை துப்பாக்கி கீழே விழுவது போல தளர்ந்தது. மூளை வேலை செய்ய மறுத்தது. என்னது, அகிலாவா? அவ உங்களோட பொண்ணா என்று அதிர்ச்சியின் உச்சத்தில் கத்தினான் ஆகாஷ். ராஜேந்திரன் அழுது கொண்டே தலையை ஆட்டினார். ஆமா சார், 22 வருஷத்துக்கு முன்னாடி என் 3 வயசு பொண்ணை கடத்திட்டு போயிட்டான். அதெல்லாம் 22 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழைய கேஸு சார். அவளோட உயிருக்காகத்தான் நான் இத்தனை வருஷமா அவன் சொன்ன பொய்க்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கேன் சார். என்ன சார் விளையாடுறீங்களா? 22 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றீங்க? அப்ப அஸ்வின் ரொம்ப சின்ன பையனா இருந்திருப்பான். அவன் எப்படி உங்க பொண்ணு அகிலாவை கடத்த முடியும்? 22 வருஷத்துக்கு முன்னாடி அகிலாவை கடத்தினதுக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ரிப்போர்ட்டை மாத்தி இருந்ததுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சார், வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு சம்மந்தம் இருக்குங்க சார். ஏன் நீங்கள் இப்போ இங்கே நிற்கிறதுக்கும் எனக்கும் உங்களுக்கும் கூட ஏதாவது சம்மந்தம் நிச்சயமாக இருக்கும் சார். உங்களுக்கு அஸ்வினை பற்றி மட்டும்தான் தெரியும். ஆனால் அவனோட அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஆகாஷின் உடல் முழுவதும் வியர்த்து கொட்டியது. அஸ்வினோட கூட பிறந்த தங்கச்சின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த அகிலா, அவ அஸ்வினோட கூட பிறந்த தங்கச்சியே இல்லை. இந்த உண்மை வெளியே தெரிந்தால் வசந்தின் வாழ்க்கை என்னவாகும்? உண்மைகள் உடையும் நேரத்தில் அகிலா இந்த துரோகத்தை தாங்குவாளா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இந்த ஸ்டோரியை கேட்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்டோரி கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கதையை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.